சந்தோஷம்னா இன்னைக்கு நிறைய பேர் அந்த சந்தோஷத்தை மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்வது கூட இல்லை. கவனிச்சேலா நீங்க? ஒரு மாதிரி மூடி டைப்லயே இருப்பான். அந்த சந்தோஷத்தை, ஒரு ஹாப்பினஸை கூட இன்னொருத்தர்கிட்ட பகிர்ந்துக்க மாட்டான். சிலது வெட்டியா எதுக்கு எடுத்தாலும் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடும். நான் உக்காந்தேன், நான் நின்றேன், நான் படுத்துட்டேன், இதுக்கெல்லாம் ஒரு போஸ்டிங் ஒன்று போடும். அது போஸ்டிங் இல்லை, அது வேஸ்டிங். ஒரு ப்ளஷர், ஒரு ஜாய், ஒரு நல்ல விஷயத்தை நாம் அனுபவிக்கிறோம்னா அந்த அனுபவம் நமக்கு கிடைச்சிருக்குன்னா ஈஸ்வர சங்கல்பத்தினால, ஈஸ்வர அனுகிரகத்தினால நமக்கு அந்த அனுபவம் கிடைச்சதுன்னா மற்றவர்களுக்கும் அந்த அனுபவத்தை பகிர்ந்தளிப்பதற்கு பாருங்க. வெறும் போஸ்டிங் போடுறதில்லை, அது போயட்டிக்கல் ஃபேண்டசியோட போடணும். ஒரு சின்ன வார்த்தையை நாம எப்படி எழுதுறதுன்றது இருக்கு இல்லையா, அதை எப்படி நாம உபயோகப்படுத்துறதுன்றது இருக்கு இல்லையா. ஒரே வார்த்தை தான் நாம் உபயோகப்படுத்தும் பொழுது அது மற்றவர்களுக்கு புரியாமல் கூட போகும். ஆனால் அதே வார்த்தையை கவிஞன் உபயோகப்படுத்தும் பொழுது நவரசங்களும் சகிருதயர்களுக்கு அனுபாவியமாக திகழும். சகவிஹி கத்தியதே ஸ்ரஷ்டா. ஸ்ரஷ்டான்னு அர்த்தம் கிரியேட்டர்னு அர்த்தம், படைப்பாளி. அவனை மாதிரி ஒரு கிரியேட், அதாவது அந்த கிரியேட்டிவிட்டின்னு சொல்றோம் இல்லையா, அவனை மாதிரி ஒன்றை உருவாக்கவே முடியாது. உலகத்துல இல்லாததை இருப்பதாக சொல்ல முடியும், இருப்பதை இல்லை என்று சொல்ல முடியும். அதுதான் கவிஞனுடையதான மாபெரும் வெற்றி. ரமதே யத்ர பாரதி. சிரஷ்டானா படைப்பாளி சொல்லிட்டோம். படைப்பாளின்னு ஒரு பிரம்மா. அந்த பிரம்மாவுக்கு பெருமை என்ன? பிரம்மாவுக்கு சரஸ்வதி உடன் இருப்பவள். ரமதே யத்ர பாரதி. இந்த இடத்துல பாரதினா வாக் பாரதி, பேச்சு, எழுத்து திறமை, பேச்சு திறமை, சொல்லழகு, செயலழகு, மற்றவர்களை கவருதல். மற்றவர்களை கவருதல்னா ஏமாற்றுதல்னு அர்த்தம் பண்ணிக்காதீங்க, அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது. கிருஷ்ணன் எல்லாரையும் ஏமாத்தினான்னா கிருஷ்ணனுடைய ஒரு கரிஷ்மா, கிருஷ்ணனுடையதான ஒரு கவர்ச்சி எல்லாரையும் ஆகர்ஷணம் பண்ணித்து இன்னி வரையிலும் கிருஷ்ண பக்தியில மக்கள் திளைப்பதற்கு காரணம் என்ன? கிருஷ்ணன் பேசுவது, கிருஷ்ணன் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது, அந்த நடை உடை பாவனைன்னு சொல்றோமே, அதுலேயும் ஒரு அழகு இருக்கணும், ஒரு நாளினியம் இருக்கணும். ரசபாவ குணீபூதைஹி அலங்காரைஹி குணோதயைஹி. ஒரு கவிஞனுடைய இலக்கணத்தை சுவாமி Yadhavaabhyudaya மகாகாவியத்தின் ஆரம்பத்திலேயே காண்பிக்கிறார். இதெல்லாம் இருந்தால்தான் கவிதைன்னு சொல்லணுமே தவிர்த்து ஒன்று ரெண்டு ரெண்டு தடவை சொல்கிறேன், என்னது யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படின்னு ஒரு பாட்டெலாம் பாடுறாள் இல்லையோ, இது கவிதையா? இது இப்போ ரசிக்கிறா எல்லாரும், ஆஹான்றா. அதை கேட்டால் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிட்டா அது கவிதை ஆயிடுறது சார் அப்படின்றான். சகவிஹி கத்யதே ஸ்ரஷ்டா ரமதே யத்ர பாரதி ரசபாவகுணீபூதைஹி அலங்காரைஹி குணோதயைஹி. அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்க வேண்டும் ஒரு பேச்சு அல்லது ஒரு எழுத்து.
யாதவாப்யுதயம்ன்றது ஒரு பக்தி இலக்கியமாக திகழ்கிறது. அதே சமயத்தில் காவியத்தின் நிறைவு இந்த கிரந்தத்தில் பார்க்கலாம். நம்ம மகாகவிகள்னு சொல்லுவா சம்ஸ்கிருத இலக்கியத்தில். காளிதாசாதீனாம் த்வித்ராஹா பஞ்சசாஹா வா கவையான்னு இன்னைக்கு வரலும் கவுண்ட் டவுன்ல வந்ததுன்னா ஒன்று ரெண்டு பேர் காளிதாசன் அப்படின்னு சொன்னா அத்யாபி தத்துல்ய கவேரபாவாத், இன்னி வரையிலும் அவனுக்கு ஒரு கம்பேரிசனே சொல்ல முடியாது. ஏன்னா கம்பேரிசன்ல பெஸ்ட் காளிதாசன், காளிதாசனுக்கு ஒரு கம்பேரிசன் கிடையாது. இன்னி வரையில காளிதாசனுக்கு ஈக்குவலா ஒரு கவியை பார்க்க முடியாதுன்னு சொல்றான். பாரவின்னு ஒரு கவி, மாகன் ஒரு கவி, ஸ்ரீஹரிஷன் ஒரு கவி, உத்தரராமச்சரிதம் எழுதின பவபூதின்னு ஒரு கவி, அனர்கராகவம் என்னும் நாடகத்தை இயற்றிய முராரின்னு ஒரு கவி, பாசன் என்பவன் சம்ஸ்கிருத நாடக இலக்கியத்தின் தந்தை. சம்ஸ்கிருத நாடக இலக்கியம் பாச நாடக சக்கரம் பேர். எவ்வளவு நாடகங்கள் எழுதியிருக்கான் அது தெரியாது நமக்கு. ஷேக்ஸ்பியர் சொன்னா தெரியும், பாசன் பேரை கூட நாம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அப்ப அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா இந்தியாவின் ஷேக்ஸ்பியர்னு சொல்லணும். இது அவமானம் இல்லை நமக்கு, நமக்கு அவமானம் இல்லை அது. அவர் ஒரு பெரிய போய பெரிய போயட்டா இருக்கட்டும், நம்முடைய தாய் தந்தையரை நாம் அறிமுகப்படுத்தும் பொழுது பக்கத்தாத்து மாமா பேரை சொல்லி அறிமுகப்படுத்துவா, நன்னா இருக்குமா? இதெல்லாம் கூட தெரியாமல் தான் நாம் இருந்துட்டு இருக்கோம். இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அதுவும் தெரியாமல் ஓரளவுக்கு இப்போ இருக்கிறவாளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபாரம் செகண்ட் ஃபாரத்தில் ஸ்கூலில் படிக்கச்சே இதெல்லாம் படிச்சிருக்கலாமோ இன்னும் தெரியல. உத்தரராமச்சரித்தம் பிரதிமா நாடகம்லாம் கேள்விப்பட்டிருக்கலாமோ தெரியல. இனி வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு அது வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. இப்படி மகாகவிகளுடைய காவியத்தோடு சேர்ந்து ஸ்பர்திக்கும் அளவுக்கு, அந்த மகாகவிகளுடைய காவியத்தோடு போட்டி போடும் அளவிற்கு கவிதார்க்கிக சிம்மஸ்ய காவ்யேஷு லலிதேஷு அப்படின்னு கவிதார்க்கிக சிம்மமான சுவாமி தேசிகனுடைய கவிதைகள் திகழ்கின்றன. தேவர்கள் பூமி தேவியை முன்னிட்டு பூபாரத்தை தீர்ப்பதற்காக பகவானிடத்துல போய் பிரார்த்திக்கிறான். கௌர்பூத்வா ஸ்ருமுகி கிண்ணா கரந்தந்தி கருணம் விபோகோன்னு பசுமாட்டின் உருவத்தை எடுத்து சென்றால் பூமி தேவி. கிருஷ்ணன் ஏன் கோபாலனா பிறந்தான்? மாடு மேய்க்கிற குலத்துல கிருஷ்ணன் ஏன் பிறந்தான்னாரு. பூமி தேவி பசுமாடு ரூபத்துல போய் பிரார்த்திச்சதுனால கிருஷ்ணன் அந்த குலத்துல பிறந்தான். பசுமாட்டு ரூபத்துல போய் பிரார்த்திச்சாவள், அதனால பெருமாள் அந்த ரூபத்திலே அப்படியே அந்த வேஷத்தோடையே பிறந்தான். கோபாலனா பெருமாள் அவதரித்தான். எத்தனையோ பெரிய பெரிய மலைகள்லாம் இருக்கு, அந்த மலைகளினாலே எனக்கு பாரம் இல்லை, மலைகளை தாங்கிறது எனக்கு சுமை இல்லை. ஆனால் ஒரு துஷ்டன், ஒரு பாபி, தர்மத்தை அதிக்கிராந்தம் பண்ணவன், தர்மத்தை மீறினவன் ஒருத்தன் வந்துட்டான்னு சொன்னா அவன் பாபத்தின் பாரத்தை என்னால தாங்க முடியலன்னு பூமி தேவி அழுதா.
அவளை அழைத்து கொண்டு திருப்பாற்கடலில் பெருமாளை ஸ்தோத்திரம் பண்றா. திரிவேதி மத்திய தீப்தாய திரிதாம்னே பஞ்சஹேதயே வரதாய நமஸ்துப்யம் பாஹ்யாந்தரஹவிர்புஜே. நேற்றைய கதாபாகத்தில் பார்த்தோம். திரிவேதி மத்திய தீப்தாய தட்சிணாக்னி கார்கபத்தியம் ஆகவனீயம் என்னும் மூன்று அக்னிக்கு நடுவில் சேவை சாதிப்பவன் பரமாத்மா. அந்த அக்னி வெளியில் இருக்கக்கூடிய ஹவிஸ் என்பதை மட்டும்தான் அது ஸ்வீகரிக்கும். இவன் பாக்கியம் ஆபியந்தரம் என்றது ஆத்மா என்னும் ஹவிஸையும் அவன் பெறுகிறான். அதனால்தான் சுவாமி தேசிகன் சாதிப்பார். தாயார் மகாலட்சுமி தாயாருடைய விஷய மகாலட்சுமி தாயார் விஷயமான ஸ்தோத்திரம் ஸ்ரீ ஸ்துதி என்பதாக பெயர் அந்த ஸ்தோத்திரத்துக்கு. அந்த ஸ்தோத்திரத்துல சுவாமி வர்ணிக்கிறார். உத்தேசத்துவம் ஜனனி பஜதோ ருஜிதோபாதிகந்தம் பிரத்யக்ரூபே ஹவிஷி யுவயோஹோ ஏகசேஷித்வ யோகாத். பெருமாள் பிராட்டி என்பது ஒரு அக்னி. ஒரு ப்ளோ வருது பாரு, ரொம்ப ப்ளோ இருக்கு பாரு, பொம் பொம்னு ப்ளோ வருது. உத்தேசத்துவம் ஜனனி பஜதோ உஜ்ஜிதோபாதிகந்தம் பிரத்யக்ரூபே அவிஷி யுவயோஹோ ஏகசேஷித்வ யோகாத். பெருமாள் பிராட்டி ஒரு அக்னி. அந்த அக்னியில பிரத்யக்ரூபே ஹவிஷீனர். பிரத்யக் பிரத்யக்னா ஆத்மாவுக்கு பேர். இந்த ஆத்மான்னு ஹவிஸ நாம அதுல சமர்ப்பிக்கணும். அதுக்குதான் சரணாகதின்னு பேர். ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தத்தில் விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சரணாகதி. பெருமாளை சுலபமாக வசீகாரம் பண்ணக்கூடிய காரியத்திற்கு சரணாகதி தான் பேர். தஸ்ய தத் வசீகரணம் தத் சரணாகதி தேவ என்று சொல்லுகிறார். அவனை வசீகாரம் பண்றது இருக்கு இல்லையா, ரொம்ப சுலபம். எவ்வளவோ பெரிய பாபத்தை செய்திருந்தாலும் வரும். பாபீயசோபி சரணாகதி சப்தவாஜாம் நோபேக்ஷணம் மம தவோச்சிதம் ஈஸ்வரஸ்ய. ஏ பிரபோ தேவாதிராஜா, எத்தகையதொரு பெரும் பாபத்தை செய்தவனாக இருந்தாலும் சரணம்னு ஒருத்தன் சொல்லிட்டான்னா அவனை ரட்சிப்பான் பெருமாள். அவனை கைவிட மாட்டான், அவனை கைவிட மாட்டான். எவ்வளவு பெரிய பாப்பியா இருந்தாலும் சரணம் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தைக்கு அவன் இறங்கிடுவான். அதனால தான் சுவாமி தேசிகன் சாதித்தார் என்று சும்மனுடைய வைபவத்தை சாதிச்சார். தொய் ரக்ஷதி ரக்ஷகைஹி கிமன்யைஹி தொய் சா ரக்ஷதி ரக்ஷகைஹி கிமன்யைஹி. என்று சும்மா நீ என்னை ரட்சிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதை யாராவது தடுப்பாளா? நிருசிம்மன் ஒருத்தனை காப்பாற்றணும்னு அவன் தீர்மானம் பண்ணிட்டா முடியாது. அவன் எப்படி காப்பாற்றலாம் பார்த்தலாம், எனக்காச்சு அவனுக்காச்சு அப்படின்றதாக. தொய் ரக்ஷதி ரக்ஷகைஹி கிமன்யைஹி, நீ ரட்சிக்க வேண்டும் என்று தீர்மானித்தால் அதை தடுக்க வல்லவர்கள் யார்? தொய்ச்ச அரக்ஷதி, நீ காப்பாற்ற வேண்டாம், இது பூட்ட கேஸ், இது கைவிட்டாச்சு அப்படின்னா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ற ஒரு பெரிய டாக்டர் அவரே முடியாது, இது சா இந்த இந்த கேஸ் பிழைக்காது, கைவிட்டுட்டார். ஒரு சாதாரண டாக்டர், ஏதோ எம்பிபிஎஸ் படிச்சிருக்கார், ஓரளவுக்கு வைத்தியம் பண்ணக்கூடியவர். அவர்கிட்ட போய் என்னை காப்பாத்துனா, ஏன்பா அவர் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறவர், அவரே முடியாதுன்ட்டார், டேட்டு டைம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டார் அவர். இதுக்கப்புறம் நான் என்ன மருந்து கொடுக்க முடியும்? நான் வெறும் மூக்கு சளிக்கு காது குடைச்சலுக்கு மருந்து கொடுப்பேன், அவ்வளவுதான். அப்ப நிருசிம்மனே ஒருத்தனை காப்பாற்ற மாட்டேன் அப்படி சொல்லிட்டானா அப்ப யாருக்கிட்ட போய் நிற்க முடியும்னு. ஆனா பரமாத்மா சரணாகத்தின்னு ஒருத்தன் வந்துட்டானா, சரணம்னு வந்துட்டானா, எத்தகையவனாயிருந்தாலும் பாபீய சோபினர், எவ்வளவு பெரிய பாபத்தை செய்தவனாயிருந்தாலும் அவனை ரட்சிக்கக்கூடியவன். இப்ப தேவர்கள்லாம் சரணாகதி பண்றதுக்கு தான் வந்திருக்கா, லோகரட்சணத்திற்காகத்தான் வந்திருக்கா. இன்னொன்று தேவர்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய ஹவிஸ், தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து என்று பரமாத்மா கீதையில் அருளி செய்தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் யாகங்கள் யஜ்ஞங்கள் முதலான தர்மானுஷ்டானங்கள் நடக்கணும். அந்த தர்மங்கள் நடந்தால்தான் தேவர்களுக்கு ஹவிஸ், அவளுக்கு அவியுணவு என்பது அழி அழைக்கப்படும். அவளுக்கு அது அளிக்கப்பட்டால் தான் சரியான சமயத்தில் மழை என்பது ஏற்படும், தனதானிய சமிருத்தி என்பது ஏற்படும். இப்ப வெள்ளக்கேடு ஒரு பக்கம் பார்த்தா வெள்ளக்கேடு, ஒரு பக்கம் பார்த்தா பார்த்தா வறட்சிக்கேடு. ஏன் அப்படி வருது அப்படின்னு கேட்டா குளோபல் வார்மிங் அர்த்தம் இல்லை, தேவதைகளுடைய வார்மிங். அவ ரொம்ப ஹீட்டா இருக்கா, நம்ம கிட்ட ரொம்ப ஹாட்டா இருக்கா அவ. ஏன் பாபம் பண்ணிட்டோம். என்ன பாபம் பண்ணோம்னு ஒண்ணுமில்லை, கர்மானுஷ்டான பரித்தியாகமே பாபம் தான். அது மேண்டட்ரி சார், அதுல ஒன்றும் எக்ஸ்கியூஸே கிடையாது. பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆயிடுச்சுன்னா பண்ணணுமே தவிர்த்து சாஸ்திரத்துல விதியில கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு போர்டு வச்சுட்டானா நான் ஏன் வரக்கூடாதுன்னு கேள்வி கேட்கக்கூடாது. சிலதெல்லாம் விதி வச்சிருக்கா, பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் லைசன்ஸ்னா எனக்கு வண்டி ஓட்ட தெரியுமேன்னு சொன்னா பிடிச்சி உள்ள போட்டுற மாட்டானோ. சாஸ்திரத்துல நாம கேள்வி கேட்க முடியாது. How Y அப்படின்னு சாஸ்திரத்துல கிடையாது. அனன்யாதீன மகிமாம் சுவாதீன பரவைபவா தயாதீன விஹாரஸ்தோம் பிரணதால் பரிபாகினா. என்ன பனே தேவாதிராஜா, அனன்யாதீன மகிமா, இவனுடைய பெருமை யாருக்காவது உட்பட்டதா? இவனுடைய பெருமை யாருக்காவது உட்பட்டதா? அருளாளர் தாமெனினும் தமக்கொவ்வாரே அப்படின்னார். அவருக்கே அவரை கம்பேர் பண்ணிக்க முடியாது, தெரியுமோ இல்லையோ? சில விஷயங்கள்லாம் கம்பேரிசனே கொடுக்கக்கூடாது. கம்பேரிசன் இல்லாமல் இருந்தால் அழகு. ககனம் ககனாகாரம், சாகர சாகரோபமா, ராம ராவணயோஹோ யுத்தம், ராம ராவணயோஹோ யுவ. ஆகாயம் எப்படி இருக்கும்? ஆகாயத்துக்கு என்ன கம்பேரிசன்? ஆகாயம் ஆகாயம் மாதிரி தான் இருக்கும், அதான் கம்பேரிசன். சமுத்திரம் எப்படி இருக்கும்? சமுத்திரம் சமுத்திரம் மாதிரி தான் இருக்கும். அதான் சமுத்திரத்தை நாம எந்த குட்டையோட எந்த குளத்தோட நாம கம்பேர் பண்ண முடியும்? ஒரு ஏரியை பார்த்தான் இந்த ஏரி சமுத்திரம் போல பிரம்மாண்டமா இருக்கு சொல்லலாம். சமுத்திரத்தை ஏரி மாதிரி இருக்குன்னு சொல்லலாமா? ஸோ சமுத்திரத்தோட எதை கம்பேர் பண்ணினாலும் அது கம்பேரிசன் இல்லை. அப்ப சமுத்திரத்தோட சமுத்திர சமுத்திரத்தை தான் கம்பேர் பண்ண முடியும்.
சரி, ராமராவண யுத்தம் நடந்தது, அது எதை போல இருந்தது? ராம ராவணயோகோ யுத்தம், ராமராவணனுடைய யுத்தமானது ராம ராவணயோகோ இவ, ராமராவணன் போன்று தான் அந்த யுத்தம் இருந்தது. இதுக்கெல்லாம் கம்பாரிசன் சொல்லவே முடியாது சுவாமின்ட்டு, வாய்ப்பில்லை. அனன்யாதீன மகிமா, பிறருக்கு வசப்படாத மகிமை உடையவன், உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் என்று ஆரம்பித்தார் நம்மாழ்வார். ஆரம்பிக்க சேவே சமுஸ்ரேயான் பவதி ஜாயமானஹா என்று பிறக்க பிறக்க பெரும் பெருமையை பெறுபவன், மேன்மையை அடைபவன். அனன்யாதீன மகிமா சுவாதீன பரவைபவா. யார் பராதீனம்னு கிடையாது, யாருக்கும் அடங்கியவன் இல்லை, ஆனால் எல்லா எல்லாரையும் அடக்குபவன். வஷி வதான்யஹா, சுவாமி ஆள வந்தார். பகவத் ராமானுஜருக்கும் ஆச்சாரியன். அவர் பெருமாளுக்கு வஷி என்னும் ஒரு திருநாமத்தை இட்டார். வஷின்னு அர்த்தம் எல்லாரையும் வசப்படுத்துபவன், எல்லார் வசத்திலும் இருப்பவன். ரெண்டுத்தையும் கவனிக்கணும். எல்லாரையும் வசப்படுத்துபவன், எல்லார் வச எல்லாரும் எல்லார் வசத்திலும் இருப்பவன். இப்ப திருவாய்ப்பாடியில் இருக்கிற அத்தானா பெண்டுகள் வசத்திலையும் பெருமாள் இருந்தான். அவன் அடிச்சாலும் ஓகேனா, உதைச்சாலும் ஓகேனா, கட்டிண்டாலும் ஓகேனா, எல்லாத்தையும் ரசிச்சான். அதே பெருமாள் இந்த உலகம் சர்வம் அஸ்ய வசே திஷ்டதி வியாக்கியானம் பண்ணார். எல்லாம் இவனுடைய அதீனத்தில் இருக்கு. பீஷாஸ்மாத் வாதப் பவதே பீஷோதேதி சூரியஹான்றது வேதம். இவன்கிட்ட பயத்தினால் தான் காத்து வீசுறது, இவன்கிட்ட பயத்தினால் தான் சூரிய சந்திராதிகள் உதிக்கிறது. எல்லாம் இவனிடத்துல இருக்கக்கூடிய பயம், இவனுடைய நியமனம். அப்ப வசி அப்படின்னு அர்த்தம், இவன் எல்லாத்தையும் தன் வசத்தில் வைத்திருப்பவன். சுவாதீன பரவைபவஹா, தன் கண்ட்ரோல்ல வைத்துக் கொண்டிருக்கிறான். தயாதீன விகாரஸ்தம். அந்த மாதிரி இருந்தா சில பேருக்கு கர்வம் தலைக்கேறிடும். இவ எல்லாரும் நமக்கு அடங்கினவா அப்படின்னா கொஞ்சம் தலையில ஏறிடும் இல்லையா? ஆனா பெருமாள்கிட்ட என்ன இருக்கு? அந்த தயை என்பது இருக்கு. அந்த தயைன்றது மட்டும் இல்லைன்னா ஞானம், சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ், ஆறு குணங்கள் எங்க இருக்கோ அதுக்கு பகவான் அப்படின்னு பேரு. ஷாட்குண்ய பரிபூர்ணன்னு பேரு அதுக்கு. ஞானம், சக்தி, பலம், அந்த எத்திக்ஸ்னு வரல பார்த்தேடா. These are all the basic ethics. ஆஃபீஸில் ஒரு கார்பரேட் மீட்டிங்கில் இந்த மாதிரி பண்ண முடியுமா நம்மளால? ஆஃபீஸில் கார்பரேட் மீட்டிங் நடக்கிறது அந்த மாதிரி பண்ண முடியுமா? அது எல்லாத்துக்கும் தானே உண்டு அந்த பண்பாடுன்றது. ஞானம், சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ், ஆறு குணம் இருந்தா அவனுக்கு பகவான்னு பேரு. மீதி பேருக்கெல்லாம் என்ன பகவான்னு சொல்லிக்கலாம். ஸ்ரீ ஊவே சுவாமி அப்படின்னு போடுறாள் இல்லையோ? என்னய்யா ஊவே, ஊவேக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா உபயவேதாந்திகள்னு அர்த்தம்.
உபய வேதாந்திகள் அர்த்தம். நல்ல தமிழ் மறையையும் வடமறையையும் நன்கு கற்றுணர்ந்தவர்கள், மற்றவர்களுக்கு கற்பிப்பவர்கள், அவர்களுக்கு தான் ஊவேன்னு போரு. இப்பெல்லாம் ஊவே பிரிண்டே பண்ணிவிடுறான். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மாதிரி ஆயிடுத்தது. அவருக்கு அது பொருந்துமா பொருந்தாதா, அது அவருக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுமா ஃபிக்ஸ் ஆகாதா, யாரும் அதை பற்றி கவலைப்படல. எனக்கு மட்டும் ஊவே போடலையே அப்படின்றான். போடலாம் சுவாமி, உறவா கர வேலையத்தவர், உமக்கு பொருந்தாமல் வேற யாருக்கு பொருந்தும்? போட்டு கொடுக்க வேண்டியதுதான். நம்ம மைண்ட் வாய்ஸ் அவ்வளோ சத்தமாவா கேட்க போகிறது? ஃபோன் வாய்ஸ் வேணா கேட்கும், மைண்ட் வாய்ஸ் கேட்காதுல்ல. அந்த தயை. இப்போ ஆறு குணங்கள் இருக்கு. ஆறு குணங்கள் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கருணை என்பது இல்லை என்றால் மற்ற குணங்கள் பிரயோஜனம் இல்லை. ஸ்வாமி தேசிகன் பகவானுடைய பெரும் கருணை, தயா என்னும் ஒரு கருணை, அந்த கருணையை மட்டுமே முன்னிலைப்படுத்தி ஒரு ஸ்தோத்திரம் அருளி செய்தார். தயா சதகம் என்பதாக பேர். நூறு ஸ்லோகங்கள் திருவேங்கடமுடியானுடைய திவ்ய கருணை. இங்கேருந்து நாம திருமலையை சேவிக்கிறோம். ஏடுகுண்டலவாடா பெரிய மலை. அந்த ரேணுகுண்டால ட்ரெயின் அப்படி திரும்ப சேவை மலை சேவையாயிடுது. ஒரு காலத்தில் இங்கேருந்து பஸ்ஸில் ஏறி போகச்சே, பஸ்ஸு பிராட்வேலேருந்து கிளம்பும். அந்த காலத்தில் திருவள்ளுவர் பஸ் ஸ்டாண்டு, எதிர்பக்கம் பிராட்வே பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து திருப்பதிக்கு பஸ்ஸு போகும், டக்க டக்கா வண்டி கொண்டு போகும். அந்த பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்தோடனே டிரைவர் ஸ்டார்ட் பண்ணோடனே உட்கார்ந்துட்டு இருக்கிற அத்தனை ஜனங்களும் கோவிந்தா கோவிந்தான்னு நன்னா உறக்க பகவன் நாமாக்களை சொல்லுவான். இப்போ திருப்பதிக்கு பிக்னிக் போகிறவா யாரும் பகவன் நாமா சொல்கிறதில்ல. அவ ரியல் சேவைக்கோசரம் போகிறதா தெரியல, ரீல்ஸ் சேவைக்கோசரம் போகிறதா தான் தெரியுது. அங்கே போய் அந்த விமானத்துக்கு முன்னாடி ரீல்ஸ் எடுத்துட்டு வரா எல்லாரும். பகவன் நாமா சொல்றதுல ஹெசிடேஷன் வந்துருத்து சுவாமி. அதே மாதிரி வண்டி போச்சுன்னா, ட்ரெயின் போச்சுன்னா, ரேணுகுண்டால வண்டி அப்படி திரும்பும்பொழுது பெருமாள் மலை சேவையாகும். உடனே அந்த மலையை பார்த்தோடனே அத்தனை பேரும் ட்ரெயினில் போனாலும் பஸ்ஸில் போனாலும் ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுவான். அதெல்லாம் நின்று போச்சு. இப்போ என்னமோ அப்படி இப்படி பார்க்குறா, தங்களுக்கு ஏதோ கௌரவ குறைச்சல் மாதிரி. அது பகவன் நாமாக்களை சொல்லிட்டா கௌரவ குறைச்சல் மாதிரி. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த கோவிந்த நாம சங்கீர்த்தனம் பண்ணினால்தான் வாழ்க்கையில் முன்னேறலாம். ஏன்னா அது கோ, அதனால வின், அதனால டன், அதுதான் கோவிந்தன். அதை சொல்றதுக்கு ஹெசிடேட் பண்ணா லைஃப்ல ஒண்ணுமே சக்சஸ் கிடையாது, தெரியுமோ இல்லையோ? இந்தியன் இன்னிங்ஸ் தான். அப்புறம் முதல்ல விளையாடி செகண்ட் இன்னிங்ஸ்ல ஃபாலோ ஆன் வாங்குறது நம்ம இந்தியன் தான். டெக்னிக்கலாக விளையாடிட்டு இருக்கோமோ இல்லையோ? அதனால அந்த அந்த திருநாமத்தை சேவிக்கணும், அவனுடைய திருநாமத்தை சொல்லணும். மலை ஒன்றுமே தொட நம் வினை ஓயுமே. ஆழ்வார் பேசுவார், நீ பெருமாளை உள்ள போய் சேவிக்கிறியோ இல்லையோ, ஸ்ரீனிவாசனை சேவிக்கிறியோ இல்லையோ, முதல்ல மலையை சேவி. பிரபத்யேதம் கிரிம் பிராயா ஸ்ரீனிவாசானுகம்பயாம் இக்ஷுசாரஸ்ரவந்தியேவ என் மூர்த்தியா சர்க்கராயிதம் கண்ணனடியினை எமக்கு காட்டும் வெற்பு கடுவினையர் இருவினையும் கடியும் வெற்பு திண்ணமிது வீடென்ன திகழும் வெற்பு தெளிந்த பெரும் தீர்த்தங்கள் செறிந்த வெற்பு புண்ணியத்தின் புகலிதன்ன புகழும் வெற்பு பொன்னுலகில் போகமெல்லாம் புணர்க்கும் வெற்பு விண்ணவரும் மன்னவரும் விரும்பும் வெற்பு வேங்கட வெற்பன விளங்கும் வேத வெற்பே. அந்த மலைக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி தெரியுமா? மலையில் மறைந்துள்ள மர்மங்கள் அப்படின்னு டாபிக் கொடுத்தா இன்னைக்கு உபன்யாசம் எல்லாரும் வந்திருப்பாங்க. ரமணன் சார் சொன்னார், இது மாதிரி டாபிக் வச்சு நீ உபன்யாசம் பண்ண அப்பதான் உனக்கு நிறைய பேர் வருவா அப்படின்னு. ஏன்னா நடுக்கடலில் கபடி விளையாடும் புயல் அப்படின்னு டாபிக் கொடுத்தா அதை பார்க்கறா எல்லாரும் இல்லையா? உள்ள என்ன கண்டென்ட் யார் யார் அதெல்லாம் கேட்கறா, எங்களுக்கு தேவை அப்படி மாதிரி ஒரு எரோட்டிக்கான ஒரு டாபிக் வேணும். திருமலையில் மறைந்துள்ள மர்மம், ஒரு மர்மம் மண்ணாங்கட்டி இல்லை, அங்க இருக்கிற ஒரே மர்மம் ஸ்ரீனிவாசன் தான். மாயாவி பரமானந்தம் தெக்வா வைகுண்டமுத்தமம்னு அந்த எம்பெருமான் தான், அவனுடைய கிருபை தான். அந்த கருணை என்பது ஒரு கருப்பஞ்சாறு, சுகர் கேன் ஜூஸ். அந்த கருப்பஞ்சாறு மேலேர்ந்து வழிஞ்சு வந்து அப்படியே ஒரு சுகர் கேண்டியானா எப்படி இருக்கும், அதுதான் திருவேங்கடமாமலைன்ட்டார். ஒரு கற்கண்டு கட்டின்ட்டார். எது? மலை. என்ன கற்கண்டு கட்டி? திருவேங்கடமுடையான் ஸ்ரீனிவாசனுடைய கருணையே உறைந்து கற்கண்டு கட்டியாக இருக்கிறது. பாகவதத்துல இந்திரன் திதி தேவியின் வயிற்றுக்குள்ள புகுந்து திதி தேவியினுடைய கர்ப்பத்தை வெட்டுறான். இந்திரனை கொல்ல வேண்டிய ஒரு பிள்ளை பிறக்கணும்னு திதி தேவி பிரார்த்திக்கிறான். கஷ்யபர் அனுகிரகம் பண்றார். சிற்றன்னை பெரியன்னை, அம்மா சிற்றன்னை, அந்த மாதிரி திதி அதிதி ரெண்டு பேர் கஷ்யப பிரஜாபதிகளுக்கு பிரஜாபதிக்கு ரெண்டு மனைவிகள். திதியினுடைய பிள்ளைகள் தைத்தேயர்கள் என்னும் அசுரர்கள், அதிதியினுடைய பிள்ளைகள் ஆதித்யர்கள் அல்லது ஆதித்தேயர்கள் என்னும் சுரர்கள், தேவர்கள். இவ ரெண்டு பேரும் சக்களத்தி, அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் பங்காளி சண்டை. எப்ப பார்த்தாலும் சுரர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடந்துட்டே இருக்கும். ஒரு காலத்துல சுரர்கள் தேவர்கள் ஜெயிச்சுட்டே வந்தான். இதை பார்த்து திதி தேவிக்கு வயிறு ரொம்ப பத்தி நெறிஞ்சுது. தன் ஆத்துக்காரர்கிட்ட கேட்டான், என் பிள்ளைகள் மட்டும் ஜெயிக்க வேண்டாமா? என் பிள்ளைகள் ஜெயிக்கணும், இந்திரன் மட்டும் நல்லா சௌக்கியமா இருக்கானே, ஏதாவது ஒரு வழி பண்ணுங்களேன்னு. சரி, உனக்கு ஒரு நல்ல பிள்ளை பிறக்கட்டும், அந்த பிள்ளை மூலமா இந்திரன் ஜெயிக்கப்படட்டும்னு கஷ்யபர் தன் மனைவி திதிக்கு வரம் கொடுத்துட்டார்.
அவள் நல்ல பூரண கர்ப்பவதி, நல்ல தபஸ்வினி. ஒன்று கவனிக்கணும் நீங்க, ராட்சசர்கள் அசுரர்கள்னு நாம சொல்றோமே, இவர்கள் எல்லோரும் நல்ல தபஸ்விகளாக தான் இருந்திருக்கா. ராவணன் பெரிய தபஸ்வி, இரண்யகசிபு பெரிய தபஸ்வி. அவர்களுக்கு ஏதோ ஒரு போர்ஷன்ல தர்ம விருத்தமா காரியம் பண்ணினா காரியம் பண்ணினாலே தவிர்த்து மற்றபடி அவர்கள்லாம் தபோனிஷ்டர்கள். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அவள் திதி தேவி பூரண கர்ப்பவதியா இருந்து உயர்ந்த தபஸ்வினியா இருக்கா. இந்திரன் வந்தான், அம்மா நான் உனக்கு கைங்கரியம் பண்றேன், தாயார் தானே, நான் உனக்கு கைங்கரியம் பண்றேன். என்ன இருந்தாலும் பிள்ளை, அட பிறக்கிற புள்ள பிறக்கட்டும், அவனை அடிக்கட்டும், அதை பத்தி விசாரம் இல்லை, இப்ப நமக்கு அவன் கைங்கரியம் பண்ணச்சே பரவாயில்லன்னு சொல்லிட்டு விட்டுட்டா திதி தேவி. இந்திரன் கண்ணும் கருத்துமா அவளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கான். ஒரு நாள் சாயங்காலத்து வெள்ள இந்த கர்ப்பம் வளர வளர அவளுக்கு ரொம்பவே டயர்டாயிடுது, ரொம்ப சிராந்தம் பரிசிராந்தம் ஏற்பட்டது. ரொம்ப டயர்டா இருந்தா அவன் என்ன பண்ணா, ஒரு நாள் சாயங்காலத்து வெள்ள கொஞ்சம் அஸ்தமன வேலை, தலைமுடி அவிழ்ந்திருந்தது, அப்படியே கொஞ்சம் தூக்கம் வந்தது, அப்படியே இப்படி தூங்கினான். அப்ப அந்த தலைமுடி அவள் பாதத்தில் பட்டது. அது பாபம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உத்தரியன்றது வேற, அந்தரியன்றது வேற. கீழே உடுத்திக்கக்கூடியதான வேஷ்டிக்கும் மேலே போட்டுக்கக்கூடியதான இந்த அங்கவஸ்திரத்துக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடாது. இப்போ நாம் இதை சொன்னால் நம்மளை வெய்வா. ஆனால் இப்போ இந்த பசங்க இந்த ஜீன்ஸ் பனியெல்லாம் போட்டுக்கிறது பாருங்க, நடுவில் கேப் இருக்கு, தெரிஞ்சோ தெரியாமலே சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணுறாவா இல்லையா? ஒரு வஸ்திரத்தை உடுத்துறதுல நமக்கு சில வியவஸ்தைகள் இருக்கு. இன்னொன்னு, இடுப்புக்கு கீழே கை போச்சுனாலேயே கை அலம்பணும், அசுத்தி. அதனால தான் நாங்கள்லாம் காலக்ஷேபத்தில் எங்கள் ஆச்சாரியன் இடத்துல குருமுகமாக வாசிக்கும் பொழுது இப்படி காலை வச்சுட்டோம்னா இந்த பாதம் வெளியில தெரியாது. என்ன பண்ணுவோம், உடனே வேஷ்டி எடுத்து அப்படி மூடிப்போம். ஒருவேளை அவர் சொல்லக்கூடிய விஷயத்துல மெய்மறந்து நாங்கள் அப்படியே கவனிச்சுட்டே இருக்கச்சே பாதம் வெளில தெரிஞ்சதுன்னா அப்படின்னு வேற எங்கள் ஆச்சாரியன் வேற ஒன்றும் சொல்ல மாட்டார். அது வேற யாருக்கும் புரியாது, யார் தப்பு பண்ணுறாலோ அவளுக்கு மட்டும் தான் புரியும். அப்படி அப்படின்னா ஓ நம்ம கால் தெரியுது அப்படின்னு டக்குன்னு முடிப்போம். ஏன்னா அந்தந்த அவயவங்கள் சிலதை தொட்டா உடனே கையலமணும்னு சாஸ்திரம் இருக்கு. தலைமுடி அப்படின்னா தலைமுடிய பாதத்துல பட்டா அசுத்தி. இது வரையிலும் ரொம்ப கட்டுப்பாடா இருந்தா திதி, கடைசியில இப்ப அவளுக்கு சுத்தி போயிடுது, அசுச்சி ஆயிட்டான். இந்த பிரச்சனையினால்தான் நாங்கெல்லாம் வளரவே விடுறதில்ல. ஏன் அப்படின்னா எப்படி இருந்தாலும் சென்சார்ல கத்திரி போட போறா, அதனால நானே போட்டேன்.
இந்திரன் அவ கர்ப்பத்துக்குள்ள போனான். கர்ப்பத்துக்குள்ள போய் அந்த கர்ப்பத்தை வஜ்ராயுதத்தினால வெட்டினான். இந்திரன் பண்ணது சரியா தப்பா அந்த விஷயம் அடுத்த பஞ்சாயத்து அப்புறம் வச்சுக்கலாம். இப்ப அந்த கான்செப்ட் இல்லை, முக்கியமான ஒரு கதை இது. இந்திரன் அந்த கர்ப்பத்திற்குள்ள போய் அந்த சிசுவை வெட்டினான். வெட்டின உடனே அந்த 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 சிசு அழ ஆரம்பிச்சது. மா ருத மா ருத அழாதீங்கோ அழாதீங்கோன்னு சொல்லி சொல்லி வெட்டுறான். ஏன் வெட்டச்சே அழாத அழாதன்னா அம்மா அடிச்சுட்டு பசங்களை அழாத அழாதுன்னுவா. அழுதியான பாரு அழுதியான பாருன்னா அது என்ன பண்ணும் பாவம். அந்த மாதிரி வஜ்ராயுதத்தினால வெட்டச்ச அழாத அழாதேனா திதி முழிச்சுட்டான். இந்திரா இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா கை கூப்பினா, அம்மா என்ன தப்பா நினைக்காதீங்க, உங்களுக்குள்ள நான் பிரவேசித்தேன் என்றால் அது தப்பு உங்களுது என்று இல்லை, நீங்க அசுத்தியா ஆயிட்டேன், அதனால உள்ள போற முடிஞ்சது. ஐயோ என் குழந்தையை காப்பாத்தினார், கவலைப்படாதீங்கோ, இந்த ஏழு பேரையும் நான் எனக்கு கூட சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிறேன்னு சப்த மருத்துக்களாக்கினான் அவர்கள். ஏழு துண்டா அந்த குழந்தை வெட்டப்பட்டது. அந்த குழந்தைக்கு தான் சப்த மருத்துக்கள்னு பேர். அங்க பாகவதத்துல சுகபிரம்மம் சாதிக்கிறார், இப்படி வெட்டப்பட்ட திதியினுடைய கர்ப்பம் ஸ்ரீனிவாசனுடைய கருணையினால் காப்பாற்றப்பட்டதுன்னு சாதிக்கிறார். நமமாரதிதேஹே கர்ப்பா ஸ்ரீனிவாசானுகம்பயா. தயா அனுகம்பா எல்லாம் சினானிம்ஸ், ஒரே அர்த்தத்தை காண்பிக்கக்கூடிய பல சப்தங்கள். நமமாரதிதேஹே கர்ப்பா ஸ்ரீனிவாசானுகம்பயா, வெட்டப்பட்ட திதியினுடைய கர்ப்பம் இறக்கவில்லை.